ஆஞ்சநேயா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மைய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வருகிற திங்கட்கிழமை ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று நமது மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் எழுமலையில் அமைந்துள்ள ஆஞ்சநேயா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையத்தில் தமிழ்நாடு இரண்டாம் நிலை காவலர்களுக்கான மாதிரி தேர்வு இரண்டு நடைபெற உள்ளது. நமது யூடியூப் நேயர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு தமிழ்நாடு காவலர் தேர்வில் பயிற்சி பெற்று பயன்பெற உதவுகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறிவியலில் செகண்ட் பார்ட்டு ஆல்ரெடி நம்ம ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி ஒன், கற்பூரம் உப்பு கலந்த கலவையை பிரிக்கும் முறை பதங்கமாதல் ஆகும். ஒரு பொருளின் சூடான அடர்கரைசலை குளிர வைத்து அதிலிருந்து தூய படிகங்களை பிரித்தெடுத்தல் படிகமாக்கல் எனப்படும். பால் தயிராதல் எவ்வகை மாற்றம்? மிதவேக மாற்றம். கீழ்கண்டவற்றுள் வித்தியாசமான ஒன்று எது? தீக்குச்சி எரிதல். பால் தயிராதல், குழந்தை வளர்த்து வாலிபனாதல், இரும்பு துருப்பிடித்தல் இதெல்லாம் வேறுபடுது. எதிலிருந்து? தீக்குச்சி எரிதலிருந்து வேறுபடுது. இயற்பியல் மாற்றங்கள் அனைத்தும் மீள் மாற்றமாகும். இயற்பியல் மாற்றங்கள் அனைத்தும் மீள் மாற்றங்கள் ஆகும். எம்மாற்றத்தின் போது புதிய பொருட்கள் உருவாகிறது. வேதியியல் மாற்றத்தின் போது புதிய பொருட்கள் வந்து உருவாகுது. இவற்றை ஊகித்து அறிய இயலும். பருவநிலை. எவற்றை ஊகித்து அறிய இயலும்? பருவநிலையை மட்டும் ஊகித்து அறிய இயலும். மெழுகுவர்த்தி எரியும் போது வெளிப்படுவது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீர் ஆகிய இரண்டுமே சேர்ந்து மெழுகுவர்த்தி எரியும் போது வெளிப்படுகிறது. இது ஒரு தற்காலிக மாற்றம் ஆகும். இயற்பியல் மாற்றம் ஒரு தற்காலிக மாற்றம் ஆகும். ஆவியாதல் என்பது ஆவியாதல் என்பது ஒரு இயற்பியல் மாற்றம் ஆகும். கீழ்கண்டவற்றுள் எது கால ஒழுங்கு மாற்றம்? அதாவது கால ஒழுங்கு மாற்றம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பூமியின் சுழற்சியானது கால ஒழுங்கு மாற்றம் ஆகும். Next question number sixty two, பின் வருவனவற்றுள் எது வேதி மாற்றம் இல்லை? ஆடைகள் உலர்தலானது வேதி மாற்றம் இல்லை. ஓர் இயற்பியல் மாற்றத்தின் போது பொருட்களின் மூலக்கூறுகள் மாற்றமடைவதில்லை. ஓர் இயற்பியல் மாற்றத்தின் போது பொருட்களின் மூலக்கூறுகள் மாற்றமடைவதில்லை. அயோடின், நாப்தலின் மற்றும் அம்மோனியம் குளோரைடு போன்ற பொருட்கள் பதங்கமாகின்றனர். அயோடின், நாப்தலின் மற்றும் அம்மோனியம் குளோரைடு போன்ற பொருட்கள் பதங்கமாகின்றனர். குளுக்கோஸ் ஈஸ்டின் முன்னிலையில் வினைபுரியும் போது எத்தில் ஆல்கஹால் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு கிடைக்கிறது.
இரு நிலைகளுக்கு இடைப்பட்ட குறுகிய தொலைவு இடப்பெயர்ச்சி. அதாவது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகரக்கூடிய அந்த குறுகிய தொலைவை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா இடப்பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், ஓர் அலகு காலத்தில் பொருள் கடக்கும் தொலைவு வேகம் எனப்படும். தொலைவு என்பது பொருள் உண்மையில் கடந்த பாதையின் நீளமாகும். பொருள் சீரான இயக்கத்தில் இயங்கும் போது வரைபடமானது ஆதிப்புள்ளியிலிருந்து செல்லும் நேர்கோடாகும். எது அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவியாகும்? போர்டான் கருவியானது அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவியாகும். எவ்வகை நெம்புகோலில் திறன் மையத்தில் இருக்கும்? மூன்றாம் வகை நெம்புகோலில் திறனானது மையத்தில் இருக்கும். நியூட்டன் பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயர் என்ற அலகு குறிக்கப்பட்டிருக்கும் கருவி போர்டான் கருவி ஆகும். போர்டான் கருவி ஆகும். வளிமண்டல அழுத்தத்தை அளந்தறிய பயன்படுவது டாரிசெல்லி பாராமானி ஆகும். வளிமண்டல அழுத்தத்தை அளந்தறிய பயன்படுவது டாரிசெல்லி பாராமானி ஆகும். வேகத்தின் அலகு யாது? மீட்டர் பெர் நொடி என்பது வேகத்தின் அலகு ஆகும். திசை வேகத்தின் அலகு யாது? இவற்றில் ஏதும் இல்லை. Next question number seventy seven. அனைத்து பொருட்களையும் புவியின் மையத்தை நோக்கி இழுப்பது ஈர்ப்பியல் விசையாகும். அனைத்து பொருட்களையும் புவியின் மையத்தை நோக்கி இழுப்பது ஈர்ப்பியல் விசை ஆகும். Next question number seventy eight. விசை செயல்படும் பரப்பளவு சிறியதாக இருந்தால் விசையின் விளைவானது எவ்வாறு இருக்கும்? அதிகமாக இருக்கும். Next question number seventy nine. சூரியனால் வெளியிடப்படும் மொத்த ஆற்றல் மூணு புள்ளி இருபத்தி எட்டு into ten power twenty six joule per வினாடி ஆகும். கொஸ்டின் நம்பர் எயிட்டி. விசைக்கும் செயல்படும் பரப்பளவிற்கும் இடையே உள்ள தகவு அழுத்தம் எனப்படும். எண்பத்தி ஒன்று. இங்கு முப்பது கிலோகிராம் எடையுள்ள ஒரு பொருள் நிலவில் இருக்கும்போது அதன் நிறையானது மாறாது. இருபது கிலோகிராம் அரிசி பையை ஒரு மீட்டர் உயரத்திற்கு தூக்கினால் செய்யப்படும் வேலை இருநூறு ஜூல் ஆகும். மிதிவண்டி டயர்கள் தேய்வதற்கு காரணமான விசை உராய்வு விசை. எளிய இயந்திரங்களில் எத்தனை வகைகள் உள்ளனர்? ஆறு வகைகள். Next question number eighty seven. மீன் தூண்டில் எவ்வகை நெம்புகோலுக்கு உதாரணம்? மூன்றாம் வகை நெம்புகோலுக்கு உதாரணம் மீன் தூண்டில் ஆகும். இரட்டை சாய்தளங்கள் சேர்ந்த அமைப்பானது ஆப்பு ஆகும். கொஸ்டின் நம்பர் எயிட்டி நைன். நெம்புகோல் தத்துவத்தை முதலில் கண்டறிந்தவர் ஆர்கிமிடிஸ் ஆகும். ஆர்கிமிடிஸின் நெம்புகோல் தத்துவத்தை பற்றி முதலில் ஏற்கனவே கிளாஸ் லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருப்போம். அமுக்கப்பட்ட சுருள்வில்லில் இருக்கும் ஆற்றலானது நிலையாற்றல் ஆகும். அமுக்கப்பட்ட சுருள்வில்லில் இருக்கும் ஆற்றலானது நிலையாற்றல் ஆகும். நிலையாற்றலும் இயக்க ஆற்றலும் எந்திர ஆற்றலாகும். நிலையாற்றலும் இயக்க ஆற்றலும் எந்திர ஆற்றல் ஆகும். Next question number ninety two, steel yard இயந்திரத்தில் பயன்படும் நெம்புகோலின் தத்துவம் முதல் வகை தத்துவமாகும். பொருளின் நிறம் குறைய காரணம் ஒளி. சாதாரணமாக வளிமண்டல அழுத்தமானது எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் ஆகும். கொஸ்டின் நம்பர் நைன்டி சிக்ஸ், மின்கலன் மற்றும் பேட்டரிகளில் அதாவது பேட்டரிகளில் ஆற்றல் மாற்றமானது வேதிமின். Next question number ninety seven, மின்கலன்களில் வேதி ஆற்றல் அதாவது வேதி ஆற்றலானது மின்கலன்களில் சேமிக்கப்படுகிறது. Next question number ninety eight, உருளை வடிவ பொருளின் மீது சுற்றப்பட்டுள்ள சாய்வான தளம் திருகு எனப்படும். உருளை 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 வடிவ பொருளின் மீது சுற்றப்பட்டுள்ள சாய்வான தளம் திருகு எனப்படும். Next question number ninety nine, நெம்புகோலில் வெளிப்படும் விசை பளு எனப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் ஹண்ட்ரட், வேலை எந்த அலகால் அளக்கப்படுகிறது? வேலையானது ஜூல் என்ற அலகால் ஜூல் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. நன்றி.